12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்று மாசி மகம், இதன் சிறப்பை பற்றி கூறவும்.
மாசி மகத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்புகள் உண்டு. இதுவும் குரு வந்து சிம்மராசியில இருக்கிற வருஷம்தான் நம்ம வந்து மகாமகம் அப்படிங்கிறத நம்ம கொண்டாடுவோம். ஸோ இந்த வருடம் இந்த 2025 குரு வந்து மிதுனத்துக்கு வந்துடுவார். 2026 அவர் வந்து கடகத்தில் இருப்பார். ஸோ 2027 உங்களுக்கு வந்து மகாமகம் வந்து வரக்கூடும். இந்த மகம் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு தெய்வ காரியத்தையும் நமக்கு சித்தியாகணும் அப்படின்னு சொன்னா, இல்லை ஒரு மந்திர பலம் நமக்கு சித்தியாகணும்னா மக நட்சத்திரத்துல வந்து அதை தொடங்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய சத்ருக்கள் வந்து நமக்கு நம்ம இடத்தை விலகணும், இல்லை நமக்கு ஒரு காரியம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா இந்த மக நட்சத்திரம் அவ்வளோ உகந்தது. அப்படிப்பட்ட இந்த மக நட்சத்திரத்தில் இந்த மாசி மாதத்தில் சந்திரன் வந்து சூரியன் கும்பராசியில இருக்கும் பொழுது சந்திரன் மக நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த மாசி மகம்ங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமானது. நம்மளுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ண. அப்போ வம்ச விருத்தி, குலதெய்வத்தை எதுக்கு நம்ம பிரார்த்தனை பண்றோம்? நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், நம்ம வம்சம் விருத்தி ஆகணும்னு. ஸோ ஆண் குழந்தைகள் நம்மளுடைய வம்சத்துல வளர வேண்டும் என்பதற்காக இந்த மாசி மகத்துல நம்ம போய் கடலில் நீராடி இறைவனை வழிபாடு செய்தால் நம்மளுடைய புண்ணியங்கள் வந்து சேரும். அப்போ நம்ம பாவம் தீர்ந்து நமக்கு ஒரு வம்ச விருத்தி ஆறத்துக்கும் இந்த கடலில் நீராடி அந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ஸோ இந்த கடலில் நீராடுவதில் இந்த மாசி மகத்துல ரொம்ப விசேஷமான ரெண்டு இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்புல்லானி அப்படிங்கிற இடத்துல சேது சமுத்திரம், அங்கே நம்ம வந்து கடல்ல நீராடி அங்கே தசரத சக்கரவர்த்தி புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ண கோவில் அது. ஸோ திவ்ய தேசங்கள் அது ரொம்ப ரொம்ப விசேஷம். திருப்புல்லானி சென்று அங்கே தர்பசயனத்தில் இருக்கக்கூடிய ராமரை வந்து வணங்கலாம். ஏன்னா சமுத்திரராஜனுக்காக ராமர் வந்து அங்கே படுத்துன்னு இருக்கார் தர்பையில. அதே போல இங்கே மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய ஸ்தலசயன பெருமாள், ரெண்டுமே மாசி மகத்தில் ரொம்ப விசேஷமானது. இந்த வருடம் இந்த தகவலை நான் சொல்லியிருக்கேன். ஸோ போக முடியாதவங்க அடுத்த வருடம் இதை ஞாபகம் வச்சுட்டு கண்டிப்பாக போங்க. ஆண் வாரிசு வர்றதுக்கும் குடும்பத்தில் நல்ல சந்ததிகள் வருவதற்கும் நம்மளுடைய பித்ருக்களினுடைய சாபம் தீர்வதற்கும் மாசி மகம் ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாள். ஜென்ரலாக வந்து நம்ம என்ன சொல்லுவோம், அமாவாசையில போயிட்டு தர்ப்பணம் பண்ணி பித்ரு தோஷம்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பௌர்ணமிலையும் அதை செய்யலாம். அதை மாசி மகத்தில் செய்தால் ரொம்ப விசேஷம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ள தகவல்களாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.